தொடர்ந்து மேடை நிகழ்வுகள் இப்பொழுது தொடங்குகிறது. ஆர் சந்தான கிருஷ்ணன் இருக்கிறதுலே இளைஞர் இவர் தான். இன்னைக்கு இந்த மேடையிலேயே இளைஞர் இன்னைக்கு இவர் தான். 82 வயசு தான் ஆச்சு. வாங்க டாக்டர் சந்தான கிருஷ்ணன் அவர்கள். தொடர்ந்து இன்றைய விழாவிற்கு வரவேற்புரை வழங்க இருக்கும் பூபதிராஜன் அவர்கள் மேடையில் அமர்ந்திருக்கிறார். நன்றியுரையாற்ற இருக்கும் ஆடிட்டர் GM Manoharan அவர்களையும் மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். இப்பொழுது மேடை நிகழ்ச்சிகள் இனிதே துவங்குகிறது. திருப்பூர் நகைச்சுவை மன்றம் tamilnadu டில் இருக்கக்கூடிய அனைத்து நகைச்சுவை மன்றங்களிலும் இப்பொழுது மூன்றாவது இடத்தை வகித்துக் கொண்டிருக்கிறது. முதலாவதாக சென்னை, அடுத்தது திருச்சி, இப்பொழுது மூன்றாவதாக திருப்பூர் வந்திருக்கிறது.
வாழ்க வளமுடன் வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம். அரங்க நிறைந்த ஒரு சபையாக இன்றைக்கி இருக்குது. அது பார்க்குறக்கே நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் அத்தனை பேரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த விழா சிறப்பாக அமையும் அப்படின்னா அதற்கு முழு முதல் காரணம் வருகையாளர்கள், பார்வையாளர்களான உங்கள் அத்தனை பேர்த்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த விழா நடத்துறதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஸ்பான்சர்ஸ் பண்ணுற பின்னாடி இருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்கள், அவங்களுடைய ஒத்துழைப்பு அதனாலெல்லாம் நடந்துட்டுருக்குது. அது மட்டும் இல்லாமல் உறுப்பினர்களுடைய இது பார்த்திங்கன்னா 1000 ரூபா. நீங்கள் உறுப்பினராக சேரணும்னா 1000 ரூபா கட்டி உறுப்பினர் ஆகிக்கலாம். அதே மாதிரி நிரந்தர உறுப்பினர்னால் 10,000 ரூபா கட்டணும். அந்த மாதிரி கட்டி ஆயிட்டோம்னா தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அந்த உங்கள் அத்தனை பேரையும் வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். அதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி அந்த இறைவணக்கம் குருவணக்கம் பாடி தவம் நடத்திய பேராசிரியர் முத்துசாமி. நம்ம ஏன் தவம் நடத்துகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஒருமைப்பாடு, நம்மளுடைய மனம் வந்து அலைச்சூழல் வேகம் அதிகமாக இருக்கும். அந்த தவம் கண்ணை மூடி 5 நிமிஷம் உட்காந்துட்டா போதும், அது ஒரு நம்மளை அமைதிப்படுத்தி இந்த விழாவுக்கு கடைசி வரைக்கும் உங்களை அது கொண்டுட்டு போகும். அதற்காக தான் இந்த தவ நிகழ்ச்சி நம்ம முதல்ல நடத்துகிறோம். அதை நடத்தின பேராசிரியர் முத்துசாமி அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி மோகனா நாட்டியக்குழு ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு. அவங்க பார்த்திங்கன்னா கலர்ஸ் தமிழ் தொலைக்காட்சியில் வர்றாங்க, மலையாள இதுலேயும் தொலைக்காட்சியிலையும் வர்றாங்க. நிறைய தொலைக்காட்சியிலெல்லாம் வர்றதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கேட்டு வந்துட்டுருக்குது. சிறப்பாக அவங்க நடனம் ஆடினாங்க. அதில் கடைசியாக ஆடின அந்த ஆங்கில பாடலுக்கு கேட்டாங்க, ஐயா ஆங்கில பாடலாக இருக்கே எப்படி பரவாயில்லையான்னு கேட்டாங்க. அதை நாங்கள் யூடியூப்பில் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. ஐயா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, இதை நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு பண்ணணும்னு சொல்லி கேட்டேன்னா நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க. அந்த மோகனா நாட்டிய குழுவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கொள்கிறோம். அதே மாதிரி இப்போது தலைமையுரை, இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு சிறப்பான தலைவர்கள் நம்ம Tiruppur export association, dyeing, printing அப்படி ஒவ்வொரு அசோசியேஷனுடைய தலைவர்களையும் நம்ம கூப்பிட்டுருக்குறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டரிஸனுடைய தலைவர் உயர் திரு ஏ கோபாலகிருஷ்ணன் அவர்களை கூப்பிட்டுருக்குறோம். அவர் பார்த்திங்கன்னா ரொம்ப, அதாவது சுற்றுச்சூழலுக்கு ரொம்ப ஒரு உதவி பண்ணுறவன்னா அவர் தான் சொல்லணும். ஏன்னா எம்ப்ராய்டரி ஃபோம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, அது நிறைய பிஞ்சு ரோடு பூரா அப்படி சிந்திட்டு இருக்கும். அதைய வந்து ரீசைக்ளிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி புது மாதிரியாக பண்ணி டேபிள் சேர் கூட பண்ணுறதுக்கான ஒரு இதை பண்ணியிருக்கிறாங்க. மிகப்பெரிய அந்த வேஸ்ட்லேருந்து பண்ணுறதுக்கான இதை பண்ணியிருக்காங்க. ஐயா இன்னும் நிறைய அவரை பற்றி சொல்லணும். சென்னை சில்க்ஸ் பரமசிவம் அவங்களுடைய சம்பந்தி நிறைய சர்வீஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. எம்ப்ராய்டரினா முதல்லலாம் சின்ன அளவில் இருந்துட்டு இருந்தது. இப்போ திருப்பூர் முழுக்க பார்த்தா ஒரு நல்ல ஒரு பெரிய அளவில் நடக்கிறதுக்கு ஐயா வெளிநாட்டிலேருந்து அந்த இயந்திரங்களெல்லாம் இறக்குமதி செஞ்சு நிறைய சொன்னாங்க அவங்க. அது ரொம்ப சொன்னால் அவங்க இதாக இருக்கும். அவங்க இங்கே தலைமை பொறுப்பேற்று சிறப்பு செய்கிறது நம்மளுக்கெல்லாம் மகிழ்ச்சி. அவர்களை வருக வருக என்று திருப்பூர் நகைச்சுவை முற்றம் அன்போடு வரவேற்கிறது. அதே மாதிரி சிந்தனை உரை, அதே நம்ம பொன்னி சௌமித்திரன் அவங்க, அதே மாதிரி சௌமித்திரன் ஐயா, அவங்க எங்கே போனாலும் குடும்பமாக தான் வருவாங்க, ரெண்டு பேரும் ஒற்றுமையாக தான் வருவாங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அம்மாவும் கிளாஸ் எடுப்பாங்க, ஐயாவும் கிளாஸ் எடுப்பாங்க. ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பாக பார்த்திங்கன்னா அப்போவே இவங்களை கூப்பிடணும், நம்ம திருப்பூரில் இருக்கக்கூடிய மனவளக்கலை மன்றங்கள் அறிவு திருக்கோயிலுக்கெல்லாம் அவர் கூப்பிடணும்னு நாங்கள் நினச்சப்போ பார்த்தா சொன்னாங்க, அவங்கள பிடிக்கிறதே கஷ்டம், அவங்க ஜீவ ஆரோக்கியம்னு சொல்லி யூடியூப் சேனலில் ஃபேமஸுங்க அவங்க. அந்த ஜீவ ஆரோக்கியம் யூடியூப் சேனலில் போனீங்கன்னா எல்லாமே இருக்கும். அதில் பயிற்சி மட்டும் இல்லைங்க, மருத்துவ குறிப்புகளெல்லாம் இருக்கும். இப்போ காரில் வரும்போது கூட சொல்லிகிட்டு இருந்தாங்க. உடனே எங்கள் கூட வந்தவங்களுக்கெல்லாம் எங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டுக்கு அம்மாவுக்கெல்லாம் வைத்தியம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு ஆன்மாக்கள் தொடர்ந்து அவங்க இங்கே சர்வீஸ் பண்ணிட்டுருக்காங்க. மனவளக்கலை அன்பர்களுக்கு அவங்க பார்த்திங்கன்னா இந்த வர்மக்கலையை வேதாத்திரி மகரிஷி கொடுத்த பயிற்சி முறை வந்து வர்மாவோடு சம்மந்தப்பட்டதுன்னு விளக்கி சொல்லுவாங்க. ரொம்ப அற்புதமான இது, நல்லாயிருக்கும். அவங்கள இங்கே கூப்பிட்டதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். நகைச்சுவை மன்றம் இதாக இருக்குது. பேராசிரியர் கி. சௌமித்திரன் அவர்களையும் திரு பொன்னி சௌமித்திரன், திருமதி பொன்னி சௌமித்திரன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அவங்கள பற்றிய ஒரு இதையெல்லாம் நம்ம நாராயணன் சொல்லுவாருங்க. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமாக சிரிப்புரை, 82 வயது இளைஞன் சொன்னார் இல்லைங்களா, அவர் பார்த்தா அப்படி தெரியல. நல்ல ஐயாட்ட கேட்டேன் நான், ஐயா நீங்கள் அவங்க வந்து இப்போது ப்ரொஜெக்டர் போட்டு நம்ம சிரிப்புனால் என்னென்ன பாட்டெல்லாம் இதாகுது அப்படிங்கிறது ஒரு விஞ்ஞான முறையில் நம்மளுக்கெல்லாம் காட்ட போகிறாங்க. அந்த சிரிப்பை இது பண்ண அப்போ நான் கேட்டேன், ஐயா நீங்கள் அப்படி ப்ரொஜெக்டர்லாம் போட்டு இது பண்ணால் மற்றவங்களுக்கு சிரிக்காமெல்லாம் போயிட போகிறாங்க, என்ன ஒரு ஆள் கூட சிரிக்காமல் போக முடியாது, எல்லாத்தையும் சிரிக்க வச்சிருவேன்னு சொன்னாங்க. ஒரு நம்பிக்கை கொடுத்தாங்க. ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி அவர்களையும் வருக வருக. டாக்டர் சந்தானகிருஷ்ணன் அவங்க பார்த்தீங்கன்னா NIT ப்ரொஃபஸராக இருந்திருக்கிறாங்க, சைக்காலஜி டாக்டரு, நிறைய படிச்சிருக்காங்க. ஏபிசிடியில் பாதி எழுத்துக்கு மேலே அவரே படிச்சுட்டாருங்க, அவ்வளோ சிறப்பாக படிச்சிருக்கிறாங்க. அவர்களையும் இங்கே உற்சாகம் உடல் விஞ்ஞானம் அந்த தலைப்பு பார்த்திங்கன்னா நல்லா ஐயா பொன்னி சௌமித்திரன்னு சொன்னாங்க.
அம்மா பொன்னி சௌமித்திரன் அவங்க பார்த்தீங்கன்னா உடலே நலமாங்கிற தலைப்பில் பேச போகிறாங்க. அதே மாதிரி சௌமித்திரன் ஐயா வந்து மனமே சுகமாங்கிற தலைப்பில் பேச போகிறாங்க. ஐயா வந்து உற்சாகமும் உடல் விஞ்ஞானமும் அப்படிங்கிற தலைப்பில் பேச போகிறாங்க. இதுதான் இந்த உடைய நிகழ்வு. இந்த விழா முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் பொறுமை காத்து உங்களுக்கு இரவு உணவும் ஏற்பாடு பண்ணியிருக்குது. இப்போ நகைச்சுவை முற்றத்தினுடைய தலைவர் ராம்ராஜ் காட்டன் அண்ணா ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க, பெண்கள் எல்லாம் வருவாங்க, ஒரு 8 மணிக்கு மேலே ஆயிட்டாலும் அவங்க உட்காந்து பொறுமையாக பார்த்து சாப்பிட்டு போகணும், இல்லைன்னா அவங்க நினப்பு பூரா இனி போய் அடுப்பு பற்ற வச்சு எப்போ பண்ணி எப்போ போடுறதே, இவங்க வேறு இப்படி ரொம்ப போட்டுட்ருக்காங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது போன மாதத்துலேருந்து நடைமுறைப்படுத்திட்டோம். இந்த மாதம் இனி தொடர்ந்து நீங்கள் வரலாம், நம்பிக்கையாக வரலாம். போன மாதமே சொன்ன மாதிரி தான், அடுப்புக்கு விடுப்பு, அடுப்புக்கு விடுப்பு விட்டுறோம். விட்டுட்டு நீங்கள் வந்து எல்லோரும் கலந்து நல்லா என்ஜாய் பண்ணணுங்க. நம்ம எவ்வளோ ஓடிட்டே இருக்கிறோம், ஒரு நாள் நம்ம ரிலாக்ஸாக இருக்கிறதுக்காக தான் இந்த நகைச்சுவை முற்றம். இதுக்கு நீங்கள் எல்லோரும் தொடர்ந்து வந்து ஒத்துழைப்பும் ஆதரவும் கொடுத்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். நாராயணன் சொன்ன மாதிரி முதலிடத்திற்கு நாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது அத்தாமே யார் கையில் இருக்குன்னா உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எல்லோரும் வந்து பக்கத்து வீட்டுக்காரு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வாங்க. இன்னும் சிறப்பாக இந்த இடம் பத்தலை அப்படின்னு சொன்னால் வெளியிலினால் நாங்கள் போட்டு டிஸ்பிளே பண்ணுற மாதிரிலாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணித்தர்றோம். அதனால் எத்தனை பேர் வந்தாலும் உணவு கொடுக்கறதுக்கும் ரெடியாக இருக்குது. அதனால் அனைவரும் வந்து கலந்துக்கணும். இந்த விழானுடைய நன்றியுரையாக நம்ம பேராசிரியர் ஆடிட்டர் GM Manohar ஐயா அவங்க பார்த்திங்கன்னா இந்த அறக்கட்டளையினுடைய பொருளாளராக இருக்காங்க. அவர் ஒரு 10 பட்டத்துக்கு மேலே வாங்கியிருக்காருங்க. ஏகப்பட்ட படிப்பு படித்தவர். அவர் இங்கே நன்றியுரைக்காக வந்திருக்காங்க. அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த வரவேற்புரை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சிறப்பான வரவேற்பை வழங்கிய பூபதிராஜன் அவர்களுக்கு நன்றி. ஸோ முதல்ல இப்போ சொன்னேன், திருப்பூர் நகைச்சுவை மன்றம் tamilnadu டில் 3வது இடத்துல இருக்குதுன்னு சொன்னேன். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் திருப்பூர் நகைச்சுவை மன்றம் முதலிடத்தில் இருக்கிறது. என்னன்னு சொன்னால், tamilnadu டில் எந்த நகைச்சுவை மன்றத்திலும் வரக்கூடிய பங்கேற்பாளர்களுக்கு இரவு உணவு வழங்குவது இல்லை. திருப்பூர் நகைச்சுவை மற்றும் மட்டுமே இங்கு வரக்கூடிய பங்கேற்பாளர்களின் நலனையும் கருத்தில் கொண்டு, குடும்பத்தின் நலனை கருத்தில் கொண்டு அனைவருக்கும் இரவு உணவோடு நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய ஒரே நகைச்சுவை மன்றம் திருப்பூர் நகைச்சுவை மன்றம் மட்டுமே. ஓகே, ஸோ அடுத்து தலைமை உரை திருப்பூர் கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டர்ஸ் அசோசியேஷனுடைய தலைவர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள். கோகுலாஷ்டமி என்னைக்கு? கோகுலாஷ்டமி வர சனிக்கிழமைன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே இருப்பவர்களுக்கு இன்னைக்கு தான் கோகுலாஷ்டமி. ஏன்னா கோகுலகிருஷ்ணன் இன்னைக்கு மேடையில் வந்துட்டார். அதனால் இங்கே இருப்பவர்களுக்கு இன்னைக்கு தான் கோகுலாஷ்டமி. அந்த கோகுலகிருஷ்ணன் வந்து பிடியில் புல்லாங்குழல் வச்சிருப்பார், இவர் கம்ப்யூட்டர் வச்சிருப்பார். அவர் கோகுலத்தில் இருக்கிறார், இவர் திருப்பூரில் இருக்கிறார். அவரும் கோலம் போடுவார், இவரும் கோலம் போடுவார். அவர் கோபியரை வச்சு கோலம் போடுவார், இவர் கம்ப்யூட்டரை வச்சு கோலம் போடுவார். ஸோ திருப்பூர் கோகுலகிருஷ்ணன் அவர்கள் கோகுலாஷ்டமியை கொண்டாட நம்மோடு இன்று வருகிறார். வணங்கி வரவேற்கிறோம்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் பெரியோர்களுக்கும் இங்கே அரங்கை நிறைவு செய்திருக்கும் பெரியோர்களுக்கும் மற்றும் குழந்தைகளுக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சிக்கு தலைமையுரை ஏற்று என்னை சிறப்பிக்க வைத்த பெரியோர்களுக்கும் இந்த நிகழ்வை சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கும் இந்த ட்ரஸ்ட் உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இவ்வளவு தூரம் எல்லோரும் வந்திருக்கிறத பார்த்தா நகைச்சுவை எவ்வளோ இம்பார்ட்டங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா குழந்தைகளை பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, எனக்கு நாளைக்கு முடிஞ்சால் நாளான்னைக்கு லீவா, அதுக்கு அடுத்த நாள் லீவான்னு கேட்பாங்க. ஆனால் பெரியவங்க மனசுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க, எப்போ லீவுன்னு சொல்ல மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. ஆனால் மனசுக்குள்ளே இருக்கும், எப்படா சனிக்கிழமை வரும், ஞாயிற்றுக்கிழமை வரும், நம்ம நண்பர்களை பார்க்கலாம், சந்தோஷமாக இருக்கலான்னு. அந்த மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துருக்கிற இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இனிமேல் நானும் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னு நினைக்கிறேன். சொல்லப்போனால் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே எந்த விதமான நிகழ்ச்சியாக இருந்தாலுமே சீரியஸாக எடுத்துக்காமல் ரொம்ப சிரிப்பாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன நிகழ்வு எங்கள் இதுலேயும் நடந்திருக்கு. என்னோடய நண்பர்கள் பேசியிருக்கிறாங்க. நேற்று ஒரே பிரச்சனைப்பா வீட்டில், ஆஃபீஸ் கிளம்பும்போதே வீட்டில் ஒரே பிரச்சனை. என்னன்னு கேட்குறாரு இன்னொரு நண்பர். அவர் சொல்கிறாரு, தோசை ஊற்றினப்பா சட்னி அரைக்கும் போது மிக்சிக்குள்ளே கை விட்டா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, அப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டமாக கேட்குறாரு. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, நான் சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா ஒரு கை வெட்டுப்பட்டிருக்கோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருந்தால் கூட அதையே நகைச்சுவாக சொல்கிறதா நண்பரோட இயல்பு. அந்த மாதிரி இங்கே எவ்வளவோ நகைச்சுவைகள் இருக்குது. அதையெல்லாம் நமக்காக விரிவோடு வந்திருக்காங்க. அவங்களை எல்லாம் பேச அழைக்குமாறு நன்றியோடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெரிய மனிதர்கள் பேச்சு குறைவாக இருக்கும், செயல் அதிகமாக இருக்கும். அதற்கு எடுத்துக்காட்டு திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள். Silence is better than gold என்ற பழமொழியை உணர்ந்தவர். ஆகவே மிகச்சிறப்பாக சுருக்கமாக தனது தலைமை உரையை வழங்கியிருக்கிறார். அவர்களுக்கு நன்றி. அடுத்து இன்றைய சிந்தனை உரை வழங்குவதற்காக சௌமித்ரன் பொன்னி சௌமித்ரன் தம்பதியர்.